வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்றை வெளியாகியுள்ளது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இரட்டை இலை வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான தீர்ப்பு இன்று வெளியாகியுள்ளது. இந்த வழக்கை தொடர்ந்தவர் யார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது புகழேந்தி அவர்கள் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருந்தவர். எதற்காக இந்த வழக்கை தொடர்ந்துள்ளார்? சுருக்கமாக பார்க்கும் பொழுது அதிமுகவில் இரு அணிகளாக பிரிந்து விட்டார்கள். நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிமுகவின் கொள்கைகளையே மாற்றிவிட்டார்கள். அதிமுகவில் எந்த ஒரு தேர்தல்களிலும் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, யாரும் பயன்படுத்தக்கூடாது வழக்கு முடியும் வரை என்பதற்காக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்துள்ளார். இந்த விசாரணை கடந்த சில மாதங்களாகவே நடைபெற்று கொண்டிருந்தது. கடந்த வாரம் இந்த வழக்கு இன்று ஒத்திவைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த விசாரணை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக அமைந்துள்ளது. உச்சநீதிமன்றம் 2023 ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மட்டும்தான் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பயன்படுத்த முடியும் என்பதை அறிவித்திருந்தது. அதன்படி அங்கு போட்டியிட்ட அதிமுகவின் வேட்பாளர் தோல்வியடைந்தார். அதற்கு பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தல் என்னவென்று பார்க்கும் பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் அதிமுக புறக்கணித்து விட்டது. அதேபோல் மீண்டும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலையும் அதிமுக புறக்கணித்து விட்டது. இதற்கு முக்கியமான காரணம் தற்பொழுதுதான் அதிமுகவின் தொண்டர்களுக்கே தெரிய வருகிறது, இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடியால் பயன்படுத்தவே முடியாது என்பது. ஓபிஎஸ் அவர்கள் கையில்தான் இனி இரட்டை இலை சின்னம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பும் வரவுள்ளது. இதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் அதிமுக திமுகவை வீழ்த்த அனைத்து யுக்திகளையும் பெற முடியும், சரியான கூட்டணிகளையும் அமைக்க முடியும் என்பதை சரியாக தற்பொழுது கொள்கைகளையும் வகுத்து இந்த இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுக்கும் வரை போராட்டத்தை தொடர்வோம் என்று புகழேந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கானது இன்று டெல்லி விசாரணையில் வந்துள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்கு சாதகமான ஆதாரங்களை திரட்ட முடியாத காரணத்தினால் வழக்கறிஞர் நாட்களை ஒத்திவைக்குமாறு தெரிவித்திருந்தார். ஆனால் நீதிமன்றமோ இந்த வழக்கானது அடுத்த முறை ஒத்திவைக்கும் பொழுது சரியான ஆதாரங்கள் இல்லை என்றால் இரட்டை இலை சின்னத்தை முற்றிலுமாக முடக்கப்படும், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்தால்தான் இந்த வழக்கானது விசாரணை நடத்தப்படும் என்பதும் தெரிவித்துவிட்டார். கடைசியாக இரட்டை இலை சின்னத்தை சட்டப்பேரவை தேர்தலிலும் எடப்பாடியால் பயன்படுத்த முடியாது என்பதுதான் பேரதிர்ச்சியாக தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புகழேந்தி அவர்கள் வழக்கு தொடர்ந்துள்ளார்.